Hi, welcome to Kanyakumari Galatta. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற tips என்னதுன்னா cooking tips தான் பார்க்க போகிறோம். நமக்கு டெய்லி தேவை சாப்பாடு. சாப்பாடு தான் ரொம்பவே முக்கியம். அது வந்து சுவையாக இருக்கிறது அதை விட முக்கியம். அப்போது இந்த மாதிரி tips வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கண்டிப்பாக நம்ம வந்து ரசம் வந்து வைப்போம், அப்படி தானே? அந்த ரசம் வைக்கும்போது கறிவேப்பிலை இல்லைன்னு வச்சுக்கோங்க. அந்த டைமில் கொஞ்சம் முருங்கை இலையை வந்து நம்ம தூவி இறக்கியாச்சுன்னா அதுவும் ஒரு சுவையாக இருக்கும். அதுக்கப்புறமா அடுத்த tips பார்க்கலாம். சுண்டைக்காய் குழம்பு வந்து வைக்கும்போது நல்லெண்ணெயை விட்டு நீங்கள் தாளித்து செய்யுங்க. அது வந்து ரொம்பவே சுவையும் மணமுமாக இருக்கும். கத்திரிக்காய் குழம்பு, காரட் குழம்பெல்லாம் வைக்கும்போது ஒரு டேபிள் ஸ்பூன் சீரக பொடியை சேர்த்துக்கோங்க. ரொம்பவே ருசியாக இருக்கும். நீங்கள் உருளைக்கிழங்க மசிச்சு ஏதாவது சுவையாக செய்கிறீங்கன்னா கண்டிப்பாக அதில் கொஞ்சம் ஓமத்தை கலந்துக்கோங்க. அப்போது அது வந்து ஜீரண சக்திக்கு ரொம்பவே நல்லது. வாயு தொல்லையும் நீங்கிரும். அதை விட ரொம்பவே மணமாக இருக்கும். அப்புறம் சோள மாவில் நீங்கள் பலகாரம் இல்லைன்னா சப்பாத்தி ஏதாவது செய்தீங்கன்னா கொஞ்சம் ஓமம் வந்து சேர்த்துக்கோங்க. அதுவும் வந்து ரொம்பவே மணமாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஜாம் இல்லை ஊறுகாய் இந்த மாதிரி பாட்டிலில் மூடி வச்சு ரொம்பவே திறக்க முடியாமல் டைட்டாக வந்து நம்ம மூடி வச்சுருப்போம். ஆனால் அது வந்து திறக்க முடியாமல் கஷ்டப்பட்டீங்கன்னா அந்த மூடியோட விளிம்பில் ஒரு ரப்பர் பேண்டை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா திறந்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக திறந்து வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா புட்டு. இது வந்து நம்ம காலமாக பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மேக்ஸிமம் செய்வோம். இந்த புட்டு செய்யும்போது அதோடைய பச்சை வாசனை வராமல் இருக்கிறதுக்கு இந்த புட்டு அரிசியை ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி வாணலியில் லைட்டாக வறுத்து ஊற வைங்க. இந்த மாதிரி வைக்கும்போது புட்டுக்கு வந்து அந்த ஸ்மெல் வந்து வராது. அடுத்தது ரொம்பவே ஈஸியான tips. தேங்காய் வந்து துருவுவோம். நம்ம தேங்காய் பால் வந்து எடுக்கிறதுக்கு கெட்டியான தேங்காய் பால் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் நல்லா தேங்காயை துருவி கொதிக்கிற தண்ணியில் போட்டு வச்சுட்டு அந்த தண்ணி கொஞ்சம் கை பொறுக்கிற அளவுக்கு ஆறும்போது பிழிஞ்சு எடுத்தால் நல்ல கட்டியான தேங்காய் பால் கிடைக்கும். அடுத்தது நீங்கள் வைக்கிற சாம்பார் வந்து தண்ணி மாதிரி ஆயிருச்சுன்னா கொஞ்சம் பொட்டுக்கடலையை மிக்சியில் அரைச்சி சாம்பாரில் சேர்த்துக்கோங்க. சாம்பாரும் நல்லா கெட்டியாகும், சுவையும் வந்து அட்டகாசமாக இருக்கும்.
அதுக்கப்புறமா தேங்காயை வந்து நம்ம பத்திரப்படுத்துறது எப்படின்னு பார்க்கலாம். தேங்காயை வந்து அதனுடைய கண் பகுதி வந்து மேலே பார்த்த மாதிரி வச்சிங்கன்னா கண்டிப்பாக நீண்ட நாள் வந்து அழுகி போகாமல் இருக்கும். அடுத்தது காலிஃப்ளவர் வந்து சமைக்கும்போது அதில் கொஞ்சம் பால் சேர்த்து நீங்கள் சமைச்சிங்கன்னா பச்சை வாசனையெல்லாம் போயிடும். நம்ம சமையல் பண்ணும்போது மற்ற காய்கறிகள் கூட பீட்ரூட்டை சேர்க்கும்போது பீட்ரூட்டுடைய கலர் வந்து ஒட்டி இருக்கும். அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை வந்து நம்ம தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு லேசாக இந்த பீட்ரூட்டை வதக்கிடுங்க. அதுக்கப்புறமா மற்ற காய்கறிகள் கூட இதை வந்து நீங்கள் சேர்த்திங்கன்னா கண்டிப்பாக பீட்ரூட்டுடைய நிறம் வந்து அதில் சேராமல் இருக்கும். தோசை மாவு அரைக்கும்போது ஒரு கால் கப்பு அவல் வந்து தண்ணியில் ஊற வச்சு அதையும் சேர்த்து நீங்கள் அரைச்சி தோசை சுட்டிங்கன்னா தோசை பஞ்சு மாதிரி இருக்கும். மோர் குழம்பு வைக்கும்போது கொஞ்சம் தேங்காய் எண்ணெயும் அதில் விட்டு இறக்கி பாருங்கள், அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். உருளைக்கிழங்கு, வாழைப்பழம், அப்புறம் வெங்காயம் இந்த மாதிரிப்பட்ட ஐட்டம்ஸை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. அடுத்தது பார்த்திங்கன்னா பெருங்காயம் தாளிக்கும்போது எண்ணெய் வந்து ரொம்ப காயக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குலோப் ஜாமுன் வந்து பொரித்தெடுக்கிறதுக்கு நம்ம நெய் யூஸ் பண்ணுவோம், இல்லை எண்ணெய் யூஸ் பண்ணுவோம். அது வந்து ரொம்ப வந்து காயக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காய்கறிகளை நம்ம கட் பண்ணுறதுக்கு முன்னாடி தண்ணீரில் நல்லா கழுவிட்டு தான் நம்ம நறுக்கணும். பாகக்காயை உப்பு, மஞ்சள், எலுமிச்சை சாறு இந்த மூணையும் சேர்த்து பாகக்காயை முப்பது நிமிஷம் நம்ம அதில் ஊற வச்சோன்னா பாகக்காய் வந்து கசக்காது. தோசைக்கல்ல தோசை சரியாக வர மாட்டேங்குதா? அப்போது தோசைக்கல்ல எண்ணெயை ஊற்றிட்டு கொஞ்சம் வெங்காயத்தை வதக்கி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் தோசை ஒட்டாமல் வரும். நம்ம முந்தின நாள் இரவு ஊற வச்சு செய்கிற கொண்டைக்கடலை, பட்டாணி இந்த மாதிரிப்பட்ட சமையலுக்கு தேவையானதை நம்ம முந்தின நாளே ஊற வைக்க மறந்துட்டோன்னா இதை நீங்கள் வந்து எப்படி குழம்பு வைக்கணுன்னா எண்ணெயில் நல்லா வறுத்து எடுத்துருங்க. விடாமல் நல்லா வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா குக்கரில் வேக வச்சுருங்க, நல்லா வெந்து வரும். கொண்டைக்கடலை வேக வைக்கும்போது நம்ம சோடா உப்பு எப்போவுமே சேர்க்கக்கூடாது.
நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுக்கிற ஐட்டம்ஸ் வாணலியில் ஒட்டுதா? அப்போ என்ன பண்ணுங்கன்னா, எண்ணெய் வந்து சூடான பிறகு கொஞ்சம் மைதா மாவு அதில் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வாணலியில் எது பொரித்தாலுமே ஒட்டாது. சப்பாத்தி பிசையும் போது கீழே ஒரு நியூஸ் பேப்பரை விரித்து வச்சு செய்தீங்கன்னா தரையிலெல்லாம் மாவு வந்து கொட்டாது. அடுத்தது ரவை. ரவையை வந்து தூள் செய்து ஊற வச்சு ரெண்டு மணி நேரம் கழித்து தோசை மாவில் சேர்த்து தோசை செய்தீங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். வெண்டைக்காய் வதக்கும்போது ரொம்பவே வளவளப்பு தன்மையாக இருக்கும். இதுக்கு ரெண்டு டிப்ஸ் சொல்கிறேன். இந்த வெண்டைக்காயை நறுக்கி நீங்கள் வெயிலில் அரை மணி நேரம் வச்சுட்டு பிறகு வதக்குங்க. அதனுடைய வளவளப்பு தன்மை வந்து போயிடும். அது முதல் டிப்ஸ். இனி அடுத்தது ரெண்டாவது டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, வெண்டைக்காயை வெயிலில் வைக்காமலே நம்ம வதக்கும்போது கொஞ்சம் புளி தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கிட்டால் அதனுடைய வளவளப்பு தன்மை வந்து போய் ஒட்டாமல் நமக்கு வந்து வெண்டைக்காய் பொரியல் கிடைக்கும். சாம்பார் வைக்கும்போது பருப்பு நம்ம வேக வைப்போம். இந்த மாதிரி பருப்பு வேக வைக்கும்போது ஒரு டேபிள் ஸ்பூன் கொள்ளு இதில் வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம உடம்புல கொழுப்பு வந்து சேராமல் இருக்கும். கொத்தமல்லி துவையல் அரைக்கிறீங்களா? அப்போது புளிக்கு பதிலாக கொஞ்சம் மாங்காயை சேர்த்து அரைச்சி பாருங்கள், ரொம்பவே அசத்தலாக இருக்கும். ரவா இட்லி செய்யும்போது கொஞ்சம் சேமியாவை வறுத்து தயிரில் ஊற வச்சு சேர்த்து பாருங்கள், ருசி வந்து கூடுதலாக இருக்கும். இந்த சமையல் டிப்ஸ் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஃபுல்லாக கேளுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் டிப்ஸ் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி.